இதயம் சார்ந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வர்றதை பார்க்க முடியுது. அப்போ இதயம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் அசோக்குமார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நான் சொன்ன மாதிரி இதயம் சார்ந்த பாதிப்புகள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டு இருக்கு. நிறைய கேசஸ் நம்ம பார்க்குறோம். அப்போது இவ்வளவு கேசஸ், இந்த நம்பர்ஸ் அப்படின்றது எவ்வளவு அதிகமாக இருக்கு?
பொதுவாகவே பார்த்திங்கன்னா உலகத்திலே வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுலேயும் குறிப்பாக சவுத் ஏஷியா, இந்தியாவில் பார்த்திங்கன்னா இதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இதுக்கு என்னென்ன காரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது தான். இந்தியா பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் கேபிட்டல்னு சொல்கிறோம். இந்தியாவில் தான் டயபெட்டிஸோட ப்ரிவலன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டயபெட்டிஸ் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். அதை தவிர மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் இந்தியாவில் வந்து ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்குது. ஹைப்பர் டென்ஷன், அதிக கொலஸ்ட்ரால், ஸ்மோக்கிங் ஹேபிட், இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸோட ப்ரிவலன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம நிறைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸை பார்த்துட்ருக்கோம்.
இப்போ ஏஜ் வைஸ் நம்ம பிரிக்க முடியுமா? முன்னாடி இந்த வயசுல வந்த பிரச்சனை இன்னைக்கு இந்த வயசுலேயே வருது அப்படின்றத பார்க்க முடியுமா டாக்டர்?
அது வந்து நம்ம ப்ரீமேச்சூர் கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கரோனரி ஆர்டரி டிசீஸ் வயசானவங்களுக்கு தான் வரும்ன்றது தான் நம்ம தெரிஞ்சிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வந்து 30 இயர்ஸ்லேயே கூட வருது. ரீசெண்டாக கூட ஒரு 25 இயர் ஓல்டு கூட நாங்கள் ஹார்ட் ப்ராப்ளம் வந்து பார்த்துருக்கோம். இது எதனால் அப்படின்னா அதே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து முன்னாடி வந்து வயசானால் தான் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் முன்னாடியே வந்து வந்துடுது. ப்ளஸ் புது ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் இருக்குது. என்ன மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால் ஒர்க்கிங் ஸ்டைல் பேட்டர்ன் வந்து மாறினதுனால அவங்க நிறைய வந்து நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறாங்க, இர்ரெகுலர் ஃபுட் ஹேபிட்ஸ், நைட் டைமில் நிறைய ஹை கேலரி டயட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் மோஸ்ட்லி செடென்ட்ரி ஜாப் தான், எல்லாருமே டெஸ்க் ஜாப்ன்றதுனால அவங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸு ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால் ஒபிசிட்டி அதிகமாகுது. ப்ளஸ் ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஸ்மோக்கிங் அந்த மாதிரியெல்லாம் பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து யங்கர் ஏஜ் குரூப்லேயே இருக்கிறதுனால யங்கர் ஏஜ்லேயுமே வந்து ரொம்ப ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அடிப்படையில் டயபெட்டிஸ்ன்றது தான் நீங்கள் வந்து ரொம்ப பிரதானமாக குறிப்பிட்டீங்க. அப்போ டயபெட்டிஸ் அப்படின்றது இதயத்தை எந்த அளவு பாதிக்கும்?
டயபெட்டிஸ்ன்றது முன்னாடி வந்து it's an CAD ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு உண்டான ரிஸ்க் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா டயபெட்டிஸ்ன்றது ஒரு இருக்கிற எல்லா உறுப்பையுமே பாதிக்கக்கூடிய நோய். அதுலேயும் குறிப்பாக வந்து ரத்த நாளங்களை ரொம்ப பாதிக்கும். அதில் வந்து மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன், மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவோம். மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷனாக பெரிய ரத்த குழாய்களில் ப்ராப்ளம் வரும். இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கொழுப்பு போய் ஹார்ட்டுக்குள்ளார ரொம்ப படிய ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம அத்திரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கொழுப்பு படிய படிய இந்த ரத்த குழாயோட லியூமன் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து ரத்தம் போகிறதுக்கான ஏரியா வந்து குறையிறதுனால அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். டயபெட்டிஸ் தான் இந்தியாவில் ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு டயபெட்டிஸும் கரோனரி ஆர்டரி டிசீஸும் சேர்ந்து இருக்கிறது நம்ம பார்த்துக்கிறோம்.
இப்போ டயபெட்டிஸ்க்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுமா? இப்போ கொலஸ்ட்ரால், பிபி எல்லாம் எந்த அளவு இதயத்தை பாதிக்கும்?
மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் டயபெட்டிஸ்க்கு அடுத்து வர்றது ஹைப்பர் டென்ஷன், அடுத்து வர்றது வந்து அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிற பிரச்சனை. ஸோ இது எல்லாமே வந்து ஆஸ் சிவியர் as diabetes. அதிகமான பிபி இருக்கிறதுனாலையும் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும். பிபி வந்து என்ன ப்ராப்ளம்னா, நார்மலாக கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்கிறவங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. அதை நம்ம வந்து சைலண்ட் கில்லர்னு சொல்லுவோம். அது எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. பட் ஆனால் பேஷண்ட்டுக்கு அந்த அதீத பிபி லெவல் பாடியில் இருக்கிறதுனால அது அந்த ரத்த நாளங்களை, இருதயத்தை, கிட்னிஸு, ஐஸ் இந்த மாதிரி உறுப்புகளை பாதிக்கும். அதனால் வந்து நம்ம என்ன இப்போ ரீசன்ட் கைட்லைன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 40 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அட்லீஸ்ட் 3 வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பிபியை வந்து செக் பண்ணிக்கணும். 40 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸாவது நம்ம பிபியை வந்து செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் ஒருத்தருக்கு பிபி இருக்குன்றதை நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ராப்பரான மெடிசன்ஸ், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமாக அதை கண்ட்ரோல் பண்ணுறதுனால அதனால் வரக்கூடிய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் காமனாக வர்றது hyper tension related heart failure வரலாம், இல்லை ஹைப்பர் டென்ஷன்னால் கரோனரி ஆர்டரி டிசீஸ் வரலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை நம்ம அவாய்ட் பண்ண முடியும்.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால் அப்படின்றது முதல்ல ஏன் வருது?
இந்த கொலஸ்ட்ரால்ன்றது one of the major nutrients for the body, சரிங்களா? கொலஸ்ட்ரால்ன்றது வந்து எல்லா கொலஸ்ட்ராலுமே கெடுதல் கிடையாது, சரிங்களா? கொலஸ்ட்ராலே நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. நம்ம பாடியில் இருக்கிற செல்ஸுக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப அவசியம். பாடியில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து தேவைப்படுது. அப்புறம் அந்த கொலஸ்ட்ராலோட லெவல் வந்து அதிகமாக எடுத்துக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கொலஸ்ட்ரால் போய் ரத்த நாளங்களில் படியுது. இந்த கொலஸ்ட்ராலை நம்ம பொதுவாக வந்து ரெண்டு வகையாக பிரிப்போம், சரிங்களா? எல்டிஎல்னு சொல்கிறது வந்து கெட்ட கொலஸ்ட்ரால், ஹெச்டிஎல்னு சொல்கிறது வந்து நல்ல கொலஸ்ட்ரால். நம்ம யூஸ்வலாக என்ன ட்ரை பண்ண அச்சீவ் பண்ணுவோம்னா, எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைவாக வச்சுக்கிட்டு ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகமாக வச்சுக்க பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட டயட்ரி பேட்டர்ன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து நிறைய ஹை கேலரி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், ப்ளஸ் நிறைய ஃப்ரைடு ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், ப்ளஸ் நான் வெஜிடேரியன் சிலரெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்குவாங்க. ப்ளஸ் அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் குறைஞ்சதுனால வந்து அவங்களுக்கு பாடியில் கொலஸ்ட்ரால் கண்டென்ட் வந்து அதிகமாகும். அது போய் ரத்த நாளங்களை படிஞ்சு ரத்த குழாயை சுருக்கத்தை உண்டாக்குறதுனால அதுவும் வந்து கரோனரி ஆர்டரி டிசீஸ் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம்.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியான ஃபுட் ஹேபிட்ஸ் தான் கடைப்பிடிக்கிறேன், புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்காது, எல்லாமே சரியாக பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த எல்டிஎல் வந்து குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் சொல்கிற கெட்ட கொழுப்பு.
அந்த எல்டிஎல் குறையாமல் இருக்கிறதுக்கு சில ஜெனட்டிக்கல் காரணங்களும் இருக்கலாம், சரிங்களா? சிலருக்கு வந்து அந்த எல்டிஎல் ரிசப்டார்னு சொல்லுவோம், அதில் ஏதாவது ஜெனட்டிக்கலி சம் மாடிஃபிகேஷன் இருக்கிறதுனாலே அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் குறையாமல் இருக்கலாம், in spite of regular diet and exercise. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்து நம்ம அசஸ் பண்ணுவோம். சப்போஸ் வந்து ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளமே இல்லை, அப்படின்னா நம்ம வந்து அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை நம்ம அசஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து சில ரிஸ்க் கால்குலேட்டர்ஸ் இருக்குது. காமனாக நம்ம யூஸ் பண்ணுறது ASCVD risk கால்குலேட்டர்னு சொல்லுவோம். அது வந்து ஒருத்தரோட ஏஜ், அவருக்கு டயபெட்டிஸ் இருக்கா, HDL cholesterol levels, LDL cholesterol levels, history of smoking, அதெல்லாம் வச்சு ஒரு ஸ்கோரை வந்து கொடுக்கும். அந்த ஸ்கோரை வந்து லோ ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் ஹை ரிஸ்க்குன்ற கேட்டகரியில் ஒருத்தர் வராரு அப்படின்னா உங்களுக்கு அக்ரெசிவ் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் வந்து சொல்லுவோம். குறிப்பாக வந்து கொலஸ்ட்ரால் இருந்ததுன்னா கொலஸ்ட்ராலுக்கு உண்டான மெடிசன்ஸை கொடுத்து ஒரு பர்டிகுலர் டார்கெட் கீழே வச்சுருக்க சொல்லுவோம். ஸ்மோக்கிங் இருந்ததுன்னா ஸ்மோக்கிங்கை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லுவோம். ப்ளஸ் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதாவது வந்து ரெகுலர் எக்ஸசைசஸ், டயட்டில் வந்து ரொம்ப கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டெல்லாம் குறைச்சிட்டு, ஹைலி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் ஃபுட்ஸ் எல்லாம் குறைச்சிட்டு, ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிற ஃபுட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிறதுக்கான அட்வைஸை அவங்களுக்கு கொடுப்போம்.
இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய சோஷியல் மீடியாஸில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, கார்டியக் அரெஸ்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஹார்ட் அட்டாக்கும் கார்டியக் அரெஸ்ட்டுக்குமே வேறுபாடு இருக்கா டாக்டர்?
ஹார்ட் அட்டாக்ன்றது ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயில் ஏதாவது வந்து பிளட் கிளாட் உருவாகுறதுனால ஹார்ட்டுக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து ஸ்டாப் ஆகும், சரிங்களா? அது எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுனா செஸ்ட் பெயினாக தான் மேனிஃபெஸ்ட் ஆகும். யூஸ்வலாக 99% செஸ்ட் பெயின் இருக்கும். வெகு சிலருக்கு, அதாவது ரொம்ப வயசானவங்க, டயபெட்டிஸ், ஃபீமேல்ஸ், அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்களுக்கு அது ஒரு விதமான மூச்சு திணறல் மாதிரியோ இல்லை எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக் மாதிரியோ கூட ப்ரெசென்ட் ஆகலாம். அதுதான் ஹார்ட் அட்டாக்கு. கார்டியாக் அரெஸ்ட் என்றால் ஹார்ட் ரெகுலராக துடிச்சிட்டு இருக்கிற ஹார்ட் சடனாக நின்று போயிடுறது தான் கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லுவோம். அதாவது அது வரைக்கும் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்த ஹார்ட் வந்து சடனாக நிற்கிறதுனால என்ன ஆகுன்னா பாடியில் சர்க்குலேஷன் வந்து தடை போகணும். நம்மளோட மெயின் உறுப்பு வந்து இருதயத்துக்கு அடுத்தது வந்து பிரெயின், சரிங்களா? சப்போஸ் பிரெயினுக்கு போகிற சப்ளை வந்து கார்டியாக் அரெஸ்ட்னால ஸ்டாப் ஆச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட்குள்ளார நம்ம வந்து சில சிகிச்சைகள், சிபிஆர்ன்ற சொல்கிற சிகிச்சைகளை கொடுத்தோம் அப்படின்னா அந்த இருதயத்தை மறுபடியும் துடிக்க வைக்க முடியும்.
கார்டியக் அரெஸ்ட்லேயும் நீங்கள் சொல்கிற பெயின் வருமா?
கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. காமனஸ்ட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்னால கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு போகலாம். அது இல்லாமையே கூட சிலருக்கு அரித்மியாஸ்ன்னு சொல்கிற இந்த பல்ஸில் இருக்கிற வேரியேஷன்ஸ்னாலையும் கார்டியாக் அரெஸ்ட் வந்து போகலாம். அதனால் மோஸ்ட் ஆஃப் the time அவங்களுக்கு ஏதாவது செஸ்ட் பெயினோ இல்லை ஹார்ட் கார்டியாக் அரெஸ்ட் வரத்துக்கு முன்னாடி ஏதாவது படபடப்போ அந்த மாதிரி வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு இருக்கும்.
ஒரு சில பேர் பார்த்தோம் அப்படின்னா தூக்கத்திலேயே இறந்துருக்காங்க, அவங்களுக்கு திடீர்னு கார்டியக் அரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்றாங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் அதிகமா டாக்டர்?
நம்மளும் அந்த ப்ராக்டிஸில் பார்க்குறோம். சிலர் வந்து நைட்டு தூங்க போகிறப்ப நார்மலாக இருக்காங்க, பட் காலையில் வந்து எந்திரிக்கவே இல்லை அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time அவங்களுக்கு இரவில் ஏதாவது வந்து ஒரு கார்டியாக் அரெஸ்ட் வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கான நேரம் வந்து எப்போ வேணாலும் வரலாம், சரிங்களா? அது பகல்லையும் வரலாம், நைட்லேயும் வரலாம். மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸுக்கு வந்து நைட்டில் வந்துடுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த சிம்டம் சொல்கிற அளவுக்கு கூட டைம் கொடுக்கறதில்ல. அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட எதாவது எழுப்பி ஹெல்ப்பு கேட்கறதுக்கு முன்னாடியே கூட அந்த கார்டியாக் அரெஸ்ட்னால அவங்க அந்த பர்மனண்ட் ப்ராப்ளம் வந்து இறந்து போயிடுறாங்க.
ஸோ இதயம் சார்ந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இதய பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்கள்கிட்ட?
இல்லை, முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் கிட்ட ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு வந்து நிறைய சோஷியல் மீடியாவும் ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்கு. இப்போ பேஷண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்து ஃபிட்னஸ் கான்ஷியஸாக தான் இருக்காங்க. டயட்லேயும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. முன்னாடி வந்து நிறைய வந்து இந்த சிறுதானியங்கள் பற்றியெல்லாம் நமக்கு ரொம்ப அவேர்னஸ்ஸே இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலிஸில் சிறுதானியங்களெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாமே பார்ட் ஆஃப் ஹெல்த் கான்ஷியஸ்னஸ் தான். அதுக்கப்புறம் எக்ஸசைஸும் ரெகுலராக பண்ணுறாங்க. நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். சிலர்லாம் மராத்தான் ரன்னர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ப்ளஸ் கேஷுவலாகவும் ரன்னிங் ப்ளஸ் எக்ஸசைஸ் கான்ஷியஸ்னஸ் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. பட் இருந்தாலுமே இன்னும் சில பேர்த்துக்கிட்ட இந்த மாதிரி அவேர்னஸ் வந்து இன்னும் சரியாக வந்து சேரலை. பர்டிகுலர்லி அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன்றது எவ்வளோ சீரியஸான ப்ராப்ளம்ன்றது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கிறது இல்லை. அது மோஸ்ட் ஆஃப் the time அவங்களுக்கு வந்து அதனால் எந்த சிம்டம்ஸும் அந்த சமயத்துக்கு இருக்காத போகிறதுனால அவங்க அதை பற்றி ரொம்ப கேர் எடுத்துக்காமல் இருக்காங்க.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் நம்ம கூடவே இருப்பாங்க ஒர்க் பிளேஸ்ல இல்லை, அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வரும்போது என்ன பண்ணணும் பக்கத்தில் இருக்கவங்க? அது ஹார்ட் அட்டாக் தானான்றதை முதல்ல எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்?
சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு வலி வருது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அது ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். அதுலேயும் பர்டிகுலர்லி ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வருது, இல்லை ஏதாவது இந்த மாதிரி டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இருக்கிற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கும், நெஞ்சு வலி வருதுன்னாலே அது ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ உடனடியாக பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேசிக் இன்வெஸ்டிகேஷன் ஒரு இசிஜி எடுத்து பார்ப்போம். இசிஜியில் கம்ப்ளீட்லி நார்மல் அப்படின்னா யூஸ்வலாக கொஞ்சம் நேரம் அப்சர்வேஷன் வச்சுருப்போம். சிம்டம்ஸ் எல்லாம் சப்சைட் ஆகுதான்றதை பார்ப்போம். சப்போஸ் சிம்டம்ஸ் எல்லாம் சப்சைட் ஆகலை, பெயின் பர்சிஸ்ட் ஆகுதுன்னா வேறு சில டெஸ்ட்டுகள் இருக்குது. எக்கோ, ட்ராப்பனின் போன்ற பிளட் டெஸ்ட்டுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமா இல்லை வேறு ஏதாவது வைரஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமான்றதை நம்ம 99% கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு சில பேருக்கு அந்த இடத்துலயே அவங்களுடைய மொத்தமாக கார்டியக் அரெஸ்ட் மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்?
கார்டியாக் அரெஸ்ட் வந்து எங்கே வேணாலும் வரலாம் சொன்ன மாதிரி. அதனால் வந்து எல்லாருமே சிபிஆர்ன்றதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சிபிஆர் வந்து கார்டியோ பல்மரி ரெசஸ்டேஷன், அதாவது ஹார்ட் ஸ்டாப் ஆகிற சமயத்தில் நம்ம அந்த சர்க்குலேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம செய்கிற ஒரு உதவி மாதிரி தான். அந்த செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸும் இந்த ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட்டை வந்து நம்ம கொடுக்கறதுனால பேஷண்ட்டோட இருதயம் வந்து திரும்பி துடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி திரும்பி இதயத்தை துடிக்க வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஹெல்த் கேர் பீப்புள் வந்து நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டை டேக் கேர் பண்ணி எதனால் அந்த கார்டியாக் அரெஸ்ட் வந்துச்சு, அந்த அண்டர்லைங் ப்ராப்ளம் என்னன்றதை டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா பேஷண்ட்ஸை காப்பாற்றிடலாம்.
நீங்கள் சொன்னது சிபிஆர் ப்ரொசீஜர் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், சிபிஆர் பண்ணதுனால பொழைச்சவங்களாம் இருக்காங்க. அப்போ சிபிஆர் எப்படி பண்ணணும் அடிப்படையில்?
சிபிஆர்ன்றது வந்து செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதாவது லே பர்சன் சிபிஆர்னு சொல்லுவோம். லே பர்சன் அப்படின்னா மெடிக்கல் ப்ரொஃபஷன் இல்லாதவங்க மற்றவங்க என்ன முக்கியமாக பண்ணணும் அப்படின்னா செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ் தான். ஒருத்தர் வந்து கார்டியாக் அரெஸ்ட் ஆகிட்டாங்கிறத முதல்ல வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அவங்கள தட்டி எழுப்ப பார்க்கணும். ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அவங்களோட நாடி துடிப்பு, காமனாக நம்ம கரோட்டிட் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம், கழுத்தில் இருக்கிற நாடி துடிப்பை வந்து செக் பண்ணி பார்க்கணும். நாடி துடிப்பு எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம இம்மிடியட்டாக வந்து செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். அது நெஞ்சு பகுதியில் ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து compressions at least 100 compressions per minute வந்து கொடுக்கணும். சப்போஸ் வேறு யாராவது கூட இருக்காங்க அப்படின்னா எவ்ரி 2 மினிட்ஸ் வந்து நம்ம ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். Until the health care professional arrives you have to continue the CPR. இல்லை பேஷண்ட் வந்து நம்ம சிபிஆர்னால ஏதாவது ரெஸ்பான்ஸ் வருது, கான்ஷியஸ் ஆயிட்டாரு அப்படின்னா சிபிஆரை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம அப்சர்வ் பண்ணணும் அவங்கள.
சிபிஆர் பண்ணும்போது பேஷண்ட் கிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகலாம்?
அந்த ரெஸ்பான்ஸ்ன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும், சரிங்களா? அந்த அண்டர்லைங் ப்ராப்ளம் என்னன்றதை பொறுத்து அப்படி தான். அதுக்கு குறிப்பிட்ட டைம் லிமிட் எதுவும் கிடையாது. பட் ஆனால் பேஷண்ட்ஸ் கான்சியஸ்னஸ் ரீகெயின் ஆகிற வரைக்கும், இல்லைன்னா பல்ஸ் ரிட்டர்ன் வர வரைக்கும் நம்ம வந்து செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸை கண்டினியூ பண்ணிட்டு வரோம்.
அது 10 நிமிஷமா கூட இருக்கலாம்.
அது 10 நிமிஷமாக இருக்கலாம், சிலருக்கு 2 நிமிஷத்துலேயே கூட பல்ஸ் வந்து வந்துடலாம். வெகு சிலருக்கு வந்து நம்ம 2 மணி நேரம் வரைக்கும் கூட சிபிஆர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் யங் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நோன் ப்ராப்ளம் எதுவும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து செஸ்ட் கம்ப்ரெஷனில் சில நேரத்தில் 2 மணி நேரம் வரைக்கும் கூட கொடுத்து சிலரை உயிர் காப்பாற்றிருக்கோம்.
ம். இப்போ இதயம் சார்ந்த பாதிப்புகள் வராம நம்மளால முழுவதும் தடுக்க முடியுமா?
இருதய சம்மந்த ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் எக்ஸசைசஸ் வந்து பண்ணணும். குறிப்பாக ஒரு நாளைக்கு 30லேருந்து 45 நிமிடங்களாவது ஏரோபிக் எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய ஜாகிங்கோ, ஸ்விம்மிங்கோ இல்லை சைக்கிளிங்கோ வந்து பண்ணணும். இப்போ ரீசெண்ட் கைட்லைன்ஸில் கொஞ்சம் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸும் வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸை வராமல் தடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் அவங்களால முடியும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸையும் பண்ணணும். அடுத்து இன்னொரு முக்கியமான காம்பனண்ட் வந்து டயட். உணவே மருந்துன்னு சொல்கிற மாதிரி உணவு ப்ராப்பராக எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸை வராமல் தடுக்கலாம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ். நம்ம சவுத் இண்டியன்ஸ் ஃபுட்டுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கார்போஹைட்ரேட்ஸாக தான் இருக்குது. இட்லி, தோசை, பொங்கல் எல்லாமே கார்போஹைட்ரேட் ரிச்சாக தான் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸை குறைக்க பார்க்கணும், சரிங்களா? அரிசி சம்மந்தப்பட்ட உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய இருக்கிற உணவுகள். காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் எதில் நிறைய இருக்குன்னா சிறுதானியங்களில் நிறைய இருக்குது, வெஜிடபிள்ஸில் வந்து ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது, பழங்களில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். ப்ளஸ் ஜென்ரலாகவே ப்ரோட்டீன் கண்டென்ட்டை வந்து நிறைய எடுத்துக்கணும். எய்தர் பிளான்ட் ப்ரோட்டீனோ இல்லை அனிமல் ப்ரோட்டீனோ நிறைய சேர்த்துக்கிட்டால் protein is body building component மாதிரி. அது நம்மளோட பாடியும் ஸ்ட்ரென்த்தாக வச்சுருக்கோம், நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தையும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இன்னொரு முக்கியமான காம்பனண்ட் வந்து கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். கொலஸ்ட்ரால் வந்து ரத்த குழாயில் போய் படிக்கிறதுனால கொலஸ்ட்ரால் லெவல்ஸையும் வந்து நம்ம கம்மி பண்ணணும். குறிப்பாக ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம்ஸு, ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸு, ரொம்ப ஹை கேலரி ஃபுட்ஸு எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்ஸையும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ பர்கர், பீஸா அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸையும் அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தி ஃபேட்ஸ்ன்னு சில ஃபேட்ஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? சீஸு, நட்ஸு, இதுலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராலை தவிர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல கொலஸ்ட்ரால் ஃபுட்ஸை வந்து சேர்த்துக்கிட்டால் அது ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் காப்பாற்றும்.
டாக்டர், இப்போ இதய பாதிப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது சில பேருக்கு வீட்டில் இருக்கும்போது ஒரு பெயின் வரலாம். ஆனால் இது வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை தானா, அதனால வரக்கூடிய வலி தானான்றதை எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ப்ராப்ளம்னால வலி வந்து இந்த ஹார்ட் வந்து நடுப்பகுதியில் சென்ட்ரல் செஸ்ட் பெயின் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். இல்லை இடது பக்கத்தில் வந்து செஸ்ட் பெயின் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து அந்த பெயின் வந்து ஒரு மாதிரி கம்ப்ரெசிவ் இல்லை ஹெவினஸ்ன்ட்டு டிஸ்கிரைப் பண்ணுவாங்க பேஷண்ட்ஸு. அப்படின்னா சிலருக்கு வந்து ஒரு மாதிரி அன்ஈசினஸ் இல்லை டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time அந்த பெயின் வந்து கைகளுக்கோ, இடது கை இல்லை வலது கைக்கோ பரவலாம், இல்லை தாடை வரைக்கும் கூட பரவலாம். Usually it will be associated with sweating. இந்த மாதிரி இருக்கிறது தான் ஹார்ட் ப்ராப்ளம்னால வரக்கூடிய செஸ்ட் பெயின். வெகு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா pricking type of chest pain அந்த மாதிரி இருக்கும். பட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு செஸ்ட் பெயினை கேரக்டரிஸ்டிக் மட்டும் வச்சு நம்ம வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இல்லைன்ட்டு ரூல் அவுட் பண்ணிட முடியாது. அந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி பெயின் இருந்தாலே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஃபர்தர் எவாலுவேஷன் பண்ணிக்கிறது தான் பெட்டர்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ப்ரிவென்டிவ் கார்டியாலஜி அப்படின்றது எந்த அளவு முக்கியமானது?
வருமுன் காப்பது தான் பெட்டர்ன்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ன்றது ஒருத்தருக்கு எம்ஐ வந்துச்சுன்னா அதனாலேயே வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அந்த அக்யூட்டு ஹார்ட் ப்ராப்ளத்தினாலேயே உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். ப்ளஸ் அந்த ஹார்ட் அட்டாக்னால அவங்களுக்கு வந்து பம்பிங் வந்து குறையலாம். அதனால they can progress into heart failure. இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்னால மேஜர் ப்ராப்ளம்ஸ் உயிருக்கும் இருக்குது, அவங்களோட ஃபர்தர் லைஃப் ஸ்டைலுக்கும் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸை வராமல் தடுக்கிறது தான் பெட்ரு, சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை தான் வந்து உருவாக்கணும். இந்த ஹார்ட் ப்ராப்ளம்ன்றது என்ன, ஹார்ட் ப்ராப்ளம் எதனால் வருதுன்றது வந்து ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம எல்லா மக்களுக்குமே வந்து கொண்டு போய் சேர்க்கணும், சரிங்களா? ப்ளஸ் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால் என்னது, ஹார்ட் ப்ராப்ளம் வரத்துக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்து எப்படி நம்ம ரிஸ்க் ஃபேக்டர்ஸை உருவாக்குறதுக்கு முன்னாடியே எப்படி வந்து தவிர்க்கலாம். ப்ளஸ் வந்து ஒருத்தர் டயபெட்டிஸ் இல்லை ஹைப்பர் டென்ஷன் போன்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலான்றதும் ரொம்ப முக்கியம். அதான் ப்ரிவென்டிவ் கார்டியாலஜி வந்து one of the major part of cardiology department.
பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள்னு பேசும்போது ஆண்களுக்கு அதிகம் பெண்களுக்கு அதிகம்னு பிரிக்க முடியுமா டாக்டர்?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸில் பார்த்தோம்னா மாடிஃபையபிள், நான் மாடிஃபையபிள்னு சொல்லுவோம். நான் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால் அதை நம்மளால் மாற்ற முடியாது. அது பார்த்தீங்கன்னா ஏஜிங், வயசு ஆக ஆக ஹார்ட் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேல் செக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு தான் வந்து பொதுவாகவே ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வரும். பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான்றத ஹார்மோன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமல் வந்து தடுக்கும். பட் அந்த ஹார்மோன்ஸ் வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம் அந்த ஹார்மோன்ஸோட லெவல்ஸ் குறையிறதுனால பெண்களுக்கு ஆஃப்டர் மெனோபாஸ் வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அரௌண்ட் 60-65 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தான் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும்.
நிறைய பேர் வந்து டாக்டர்கிட்ட போனால் எதனா சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுனால பயந்துக்கிட்டே வந்து கார்டியாலஜிஸ்ட்டை போய் பார்க்காம கூட இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன?
சரி, ஹார்ட் ப்ராப்ளம்ன்றது வந்து குணப்படுத்த முடியாத வியாதின்ட்டெல்லாம் கிடையாது, சரிங்களா? அதை வந்து ப்ராப்பர் டைமில் டயக்னோஸ் பண்ணி ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தால் மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வராமல் தடுக்கலாம். அதனால் வந்து எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் முதல்லே கண்டுபிடிச்சி அது என்ன மாதிரியான ப்ராப்ளம், அதுக்கு உண்டான எக்ஸாக்ட் ட்ரீட்மெண்ட் என்னன்றதை கண்டுபிடிச்சி அந்த ட்ரீட்மெண்ட் ஷெடியூலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம வராமல் தடுக்கலாம்.
இன்னைக்கு பெரியவங்கன்னு இல்லை, யங்ஸ்டர்ஸ்க்கு கூட நீங்கள் சொன்ன மாதிரி ஹார்ட் டிசீசஸ் வருது அப்படிங்கும்போது எவ்வளவு நாட்களுக்கு ஒரு தடவை கார்டியாலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணுறதுன்றது நல்லது.
சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இயர்லி ஒன்ஸாவது வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டுகளை எடுத்துக்கிறது நல்லது. ப்ளஸ் வேறு ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸும், சப்போஸ் ஒருத்தருக்கு டயபெட்டிஸ் இந்த வருஷம் இல்லாமல் இருக்கலாம், பட்டு அவங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இல்லாதவங்களும் இயர்லி ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் உருவாகி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காவது இயர்லி ஆனுவல் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது பெட்ரு. லெஸ் தென் 40 இயர்ஸ் அப்படின்னா ஒன்ஸ் இன் 3 இயர்ஸோ ஒன்ஸ் இன் 5 இயர்ஸோ நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. சிலருக்கு வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபேமிலியில் யாருக்காவது ரொம்ப ஏர்லியராகவே ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கலாம், ப்ரீமேச்சர் கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஏதாவது வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
நீங்கள் பார்த்த வரைக்கும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கக்கூடியதுல தான் பலருக்கும் வந்து அடுத்த கட்டமாக ஹார்ட் டிசீஸ் வருதா டாக்டர்?
ஃபேமிலி ஹிஸ்ட்ரியும் வந்து இம்பார்ட்டன்ட் காம்பனண்ட் தான். ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு முன்னாடியே ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருந்தால் இவங்களுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா?
அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரும்ன்ட்டு அர்த்தம் கிடையாது. வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அந்த வரத்துக்கான வாய்ப்புகள் எப்படி குறைக்கலாம் அப்படின்னா early diagnosis and proper management of life style நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வரக்கூடிய ஹார்ட் ப்ராப்ளத்தை நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்று ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் முக்கியமானது நீங்கள் எக்ஸசைஸ் சொன்னீங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் திடீர்னு போயிட்டு நான் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறேன், ரொம்ப இன்டென்ஸாக ஒர்க் அவுட் பண்ணுறதுன்றது ஹார்ட்டுக்கு நல்லதாக ஸ்ட்ரெஸ் கொடுக்குமா?
அதான் ஒருத்தர் வந்து எக்ஸசைஸே பண்ணதில்லை அப்படின்னா அவங்க எடுத்த உடனே வந்து ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைசஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். இது வரைக்கும் அவங்க எக்ஸசைஸே பண்ணதில்லை அப்படின்னா நம்ம என்ன அட்வைஸ் பண்ணோம்னா start slow and then take it கிராஜுவலின்னு சொல்லுவோம். அதாவது எடுத்த உடனே வந்து அவங்க ஒரு மணி நேரம் ஓடுறது அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ரொம்ப ஹெவி லிஃப்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு வந்து ரிலாக்ஸ்டு வாக்கிங் இல்லை மைல்டு ஜாகிங் பண்ணிவிட்டு சில வாரங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னா படிப்படியாக அந்த எக்ஸசைஸ்க்கான இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர்றது. எதுவுமே வந்து ஸ்லோவாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தோம்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸ் எடுத்த உடனே பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணணும்.
இந்த மாதிரியான இதய நோயிலிருந்து பாதுகாக்க டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில் என்னுடைய மருத்துவராக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
காமாட்சி மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிவென்டிவ் கார்டியாலஜியும் இருக்குது, இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி இருக்குது. ப்ரிவென்டிவ் கார்டியாலஜி இங்கே ரெகுலராக நாங்கள் வந்து மாஸ்டர் செக்கப் ப்ரோக்ராம் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி வந்து நம்ம கேம்ப்ஸ் வந்து ரன் பண்ணுறோம். அதில் வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான அட்வைசஸ்ஸு, அதுக்கு உண்டான ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்கோம்.
டாக்டர், இவ்வளவு நேரம் இதயம் சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி டாக்டர்.
வணக்கம்.